Hello friends, today mummy கிச்சனில் ரொம்ப சூப்பரான ஹெல்த்தியான தண்டங்கீரை பொரியல் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ வீக்லி டூ டைம்ஸாவது கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. தண்டங்கீரை அவ்வளோ ஹெல்த்தி இருக்குது. ஸோ நம்மளோட போனுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. ஸோ கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ஸோ கடாய் நல்லா சூடானோன்னே அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிச்சிருச்சு. சின்ன வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு கூட சேர்த்தாச்சு. காஞ்ச மிளகாய் ஒன்று இருந்தது, அதை கட் பண்ணிவிட்டு கூட சேர்த்துட்டேன். இந்த மாதிரி மெதுவாக வதக்கிக்கலாம். கூடவே இந்த பக்கம் வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா கீரை, ஸோ அதையும் கூட சேர்த்துட்டு அப்படியே மெதுவாக வதக்கிக்கலாம். ஸோ அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்டங்கீரை பொரியல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ வீக்லி டூ டைம்ஸாவது நீங்களும் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இது கூட லைட்டாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் சால்ட்டு சேர்த்துட்டு ஃபுல்லாக நான் மிக்ஸ் பண்ணி வச்சிடுறேன். ஸோ சூப்பரான தண்டங்கீரை ரெடியாக ஆயிடுச்சு பாருங்கள். இந்த பக்கம் அப்படியே பாவக்காய் ஃப்ரை பண்ணுறதுக்காண்டி பாவக்காய் நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், உப்பு கால் டீஸ்பூன் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். கூடவே ஒன்றரை டீஸ்பூன் கேர்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கூட வச்சுருந்தேன். கடாய் நல்லா சூடானோன்னா ஆயில் சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா பாவக்காய், ஸோ அதை இது கூட சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு அப்படியே ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. சூப்பரான பாவக்காய் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே ஆஃப்டர்நூனுக்கு என்ன ரெடி பண்ணியாச்சு அப்படின்னா முருங்கைக்காய், மாங்காய், கத்திரிக்காய் சேர்த்து சாம்பார் ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. ஸோ சாம்பார் ரெசிபி நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த பக்கம் அப்படியே எக்கு பண்ணுறதுக்காண்டி கொஞ்சமாக சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து எக்கு வந்து அவிச்சு சாப்பிட்லாம் தான் பார்த்தோம். ஸோ சாம்பார் சாதத்துக்கு நல்லா இருக்காது இல்லையா? ஸோ அதனால இந்த மாதிரி ஆனியன் சேர்த்து சாப்பிட்டோம்னா எக்கு நல்லாயிருக்கும். ஸோ ஆஃப் ஆயில் சாப்பிட்டோம்னா சாம்பார் சாதத்துக்கு நல்லா இருக்காது. ஸோ அதனால வந்து வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துட்டு ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸோ எக்கு ரெடி பண்ணியாச்சு. இந்த பக்கம் அப்படியே எக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் மிஸ் ஆகுது என்ன, நம்ம என்ன தான் பொரியல் பண்ணி சாப்பிட்டாலும் எக்கு கீரை வச்சாலும் அப்பளம் இல்லாமல் எப்படி சாப்பிடலாம் ரெடி ஆயிடுச்சு. அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ thanks for வாட்சிங்.